சமீபத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டம் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் உங்ககிட்ட சந்தித்து பேச முடியல. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாததுனால நம்மளால் பேச முடியல. ஏன்னா அந்த கூட்டம் பற்றியே பல விஷயங்கள் நம்ம பகிர்ந்துருக்கணும் அப்படின்னு நினச்சோம். நிறைய விஷயங்கள் அங்கே நடந்ததை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அந்த நாங்கள் பேசின சில பேட்டிகளை மட்டும் நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அதை தாண்டி நிறைய விஷயங்கள் அங்கே நடந்தது. அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு காணொலி கண்டிப்பாக பேசுவோம். இந்த எஸ்ஐஆர் குறித்து அனைத்து கட்சி கூட்டம் அது எவ்வளோ பெரிய நாடகம், அதில் வந்து தவெக சிக்காதது எப்படி, இதெல்லாம் வந்து நம்ம தனியாக பேச வேண்டிய ஒரு விஷயம். அதற்கு முன்னாடி இந்த அரசியல் பேசுறதுக்கு முன்னாடி சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவு, அதை வந்து நம்ம பேச தவறுறோம். ஒவ்வொரு முறையும் அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து உணர்வுபூர்வமாக மட்டும் அணுகி உணர்ச்சி வசப்பட்டு நிறைய விஷயங்களை பேசி கத்தி கூப்பாடு போட்டு அதை வந்து கடந்து போகிறோம். ஆனால் அந்த அதே சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது. இதற்கு அடிப்படையாக என்ன காரணம், அடிப்படையான பிரச்சனை எங்கே, நெருப்பு இல்லாமல் நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த நெருப்பு எங்கே இருக்குது அப்படின்றத கண்டுக்கவே தவறுறோம். இந்த அரசு எல்லா நல்ல விஷயங்களுக்கும் தாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிக்க ஆசைப்படக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு பிரச்சனைகள்னு வந்தால் மட்டும் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் அதுக்கு பொறுப்பு இல்லைன்னு பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடிய பொறுப்பில்லாத அரசாக தான் இங்கே இயங்கிட்டு இருக்கு. இந்த பாலியல் விஷயமான சம்பவங்கள், பாலியல் தொடர்பான இன்னல்கள், பாலியல் கொடுமைகள், இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம செய்திகளாக பார்த்துக்கிட்டே வரோம். அதுவும் ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு விதமாக வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் எல்லாத்துலேயுமே ஒரு காமனான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போதை அப்படின்ற ஒரு விஷயம் அடிப்படையாக வந்து நிற்கிது. இந்த போதை எந்த அளவுக்கு ஒரு மனிதனை மிருகமாக மாற்றுது அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ஒரு முக்கியமான உதாரணம் இந்த கோவை பாலியல் வழக்கு சம்பந்தமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கோவை விமான நிலையத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தான் இந்த ஒரு கொடூர சம்பவம் நடந்திருக்கு. இதை இன்றைக்கு முட்டு கொடுத்து பேசக்கூடிய திமுகவினர் சிலர் பேசவும் செய்யலாம். இப்படி அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு அங்கே என்ன வேலை அப்படின்னும் சிலர்லாம் வந்து வாய் கூசாமல் பேசுவாங்க. ஏன்னா முன்னாடி பேசினவங்க தான் இவங்க தான். அடுத்த ராத்திரியில் ஏன் ஒரு பொண்ணு அங்கே போகணும், அந்த டைமில் யாரோடவோ அங்கே ஏன் பேசிகிட்டு இருக்கணும், இதெல்லாம் வந்து பெண் உரிமை பேசக்கூடிய, பெண் சுதந்திரம் பேசக்கூடிய திமுகவினரே பேசக்கூடிய வார்த்தைகள் தான் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது. நம்ம இதெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு ஆண் நண்பருடன் இருக்கும் பொழுது அரிவாள்களால் வெட்டி தாக்கி அவர்களை சீரழிக்க முடியுது, சிலரால் வந்து அந்த அந்த எல்லைக்கு வந்து தன்னுடைய மனநிலையை வந்து கொண்டு போக முடியுது அப்படின்னா அவர் எப்படிப்பட்ட மனநிலையில இன்னைக்கு இந்த சமூகத்தில் வாழ்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் மூன்று பேரை வந்து இன்னைக்கு சுட்டு பிடிச்சிருக்காங்க. அவர்கள் இரண்டு பேர் மேலே ஏற்கனவே கொலை கொள்ளை வழக்குகள் இருக்கு. போன மாதம் தான் அவங்க பிணையிலேருந்து வெளியே வந்தாங்க. தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அப்படின்னு அவர்கள் மேலே நீங்க என்னதான் சொன்னாலும் அடிப்படையில் ஒருவனால் குடிக்காம இவ்வளவு, அதாவது குடிக்காம போதைப் பொருளை பயன்படுத்தாம இவ்வளவு ஒரு கொடூரமான விஷயங்களை செய்ய முடியாது. இதை அவன் தொடர்ந்து பயன்படுத்தி பயன்படுத்தி அவனுடைய மனித தன்மையை இழந்து மிருகமா மாறி இருக்கான்றதான் நம்ம வந்து உணர முடியுது.
எனக்கு அடிப்படையில் வந்து நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை இதை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக குடிக்கிறவனை பற்றி எனக்கு கவலை இல்லை. இல்லைன்னா எலைட்டாக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பெரிய பெரிய ஃபாரின் ஏசி பார்ஸில் போயிட்டு உட்காந்து குடிக்கிறவன் பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அன்றாடம் கூலி வேலைக்கு போகிறவன் உடம்பு வலிக்காக போய் நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு போய் குடிக்க ஆரம்பித்தவன் இன்றைக்கி வந்து அதே பழக்கமாகி குடிக்கலைன்னா நம்ம வாழவே முடியாது, குடிக்கலைன்னா நம்ம நிம்மதியாக தூங்கவே முடியாதுன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டவனும், குடிக்காக மட்டும் வேலைக்கு போகிறவன் இன்னைக்கு வேலைக்கு போய் இரநூறுவா சம்பாதிச்சு வந்து அதை குடிக்கலாம் அப்படின்னு நினச்சி மட்டும் வேலைக்கு போகிறவனும், இல்லை இன்னைக்கு குடிக்க காசு இல்லைன்னா செயினை இருக்கலாம், இல்லை எவன்கிட்ட பிக் பாக்கெட் அடிக்கலாம், இல்லை திருடலாம், இல்லை யாரையாவது அடித்து கொல்லலாம், இல்லை ஏதாவது வீடு புகுந்து கொள்ளையடிக்கலாம், இந்த ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டவனை பற்றி தான் எனக்கு இந்த சமூகத்தை மேலே மிகப்பெரிய ஒரு பயம் உண்டாகுது. இன்றைக்கு ஒரு காருக்குள்ள ஒரு இளைஞனை தாக்கி ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு போய் கற்பழித்து விட்டுட்டு போகிற அளவுக்கு ஒரு மூணு பேருக்கு ஒரு தைரியம் வருது அப்படின்னா, நாளைக்கு வீடு புகுந்து இதை செய்ய மாட்டான்றதுக்கு என்ன உத்தரவாதம்? ஏன்னா முன்பெல்லாம் வந்து அக்கம் பக்கத்தில் வீட்டில் ஏதாவது சின்னதாக சத்தம் கேட்டால் கூட என்ன அது எதுன்னு அலறிச்சு ஓடி வர சமூகத்தை தாண்டி இன்றைக்கி வந்து பக்கத்து ஃப்ளாட்டில் கொலை நடந்து பத்து நாள் ஆகி அந்த டெட் பாடி நாத்தம் அடித்து வெளியே வர வரைக்கும் நம்ம வந்து யாரும் கண்டுக்க மாட்டோம். அந்த வீட்டில் யார் இருக்கிறதுன்னு தெரியாது, யார் வர்றது போகிறதுன்னு தெரியாது, என்ன நடக்குதுன்னு தெரியாது. அந்த மாதிரியான ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இப்படி போதைக்கு அடிமையாக்கி ஒரு சமூகத்தை வளர்க்கணுமா? இவர்களுக்கு தேவைப்பட்டால் அந்த ரவுடிசத்தை வளர்த்து விடுவாங்க, இவர்களுக்கு தேவைப்பட்டால் இந்த போதைப் பொருட்களை விற்கிறதுக்கு ஆள்களை உருவாக்கி விடுவாங்க, இவர்களுக்கு தேவைப்பட்டால் அவர்களே அடியாட்களாக பயன்படுத்துவாங்க, இவர்களுக்கு தேவைப்பட்டால் கள்ள ஓட்டு போடுறதுக்கு பயன்படுத்துவாங்க, இவர்களுக்கு தேவைப்பட்டால் கூட்டங்களுக்கு அரசியல் கூட்டங்களுக்கு ஆள் சேர்க்கறதுக்கு அவங்களை பயன்படுத்துவாங்க. எப்படியெல்லாம் இவர்களை பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்திக்கிட்டு இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு விரோதிகளாக இவங்களை வந்து வளர்த்துக்கிட்டு வராங்கன்றது தான் அடிப்படையான உண்மை. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒருத்தன் புகுந்து பண்ணுறான், அண்ணா நகரில் ஒருத்தன் புகுந்து பண்ணுறான், இன்னைக்கு கோவையில் எத்தனை ஊர்களை மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கிட்டு ஒரு ஒரு சம்பவத்தையும் பேரை மாற்றி ரெஸ்ட் இன் பீஸ் இல்லைன்னா ஜஸ்டிஸ் ஃபார்னு போட்டு நம்ம எத்தனை நாளைக்கு இப்படியே போராடிக்கிட்டு இருக்க போகிறோம்? இந்த குடியை ஒழிச்சிருவேன் ஒழிச்சிருவேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவங்கெல்லாம் அந்த குடியை தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் டார்கெட் வச்சு விற்று வியாபாரம் பண்ணி அதில் காசு சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் குறியா இருக்காங்க. இவர்களுக்கு இந்த டாஸ்மாகையோ இல்லை மதுவையோ இல்லை போதைப் பொருட்களையோ இந்த சமூகத்திலேருந்து அகற்றணுன்ற எண்ணமே கிடையாது. அதில் எந்த அளவுக்கு அரசுக்கு வருமானம் வரும், அதில் எந்த அளவுக்கு கட்சிக்கு கமிஷன் வரும், அது எந்த அளவுக்கு நம்ம பாக்கெட்டுக்கு கமிஷன் வரும், இப்படி கணக்கு போட்டு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சமூகத்தின் மீது அக்கறை வரவே வராது. இது போன்ற ஒரு கயவர்களால் இதே அரசியல் தலைவர்கள் குடும்பத்திலேருந்து யாராவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா இவர்களுக்கு அப்போதான் அந்த வழி புரியுமான்றது எனக்கு புரியலை. ஆனால் இவங்கெல்லாம் எல்லாம் ஃபாரின் எலைட்டு எல்லாம் வந்து வெளிநாடுகளில் படிக்க வச்சுருவாங்க, நம்ம குழந்தைங்க தானே இங்கே படிக்குது.
நம்ம வீட்டு குழந்தைங்க தானே இங்கே தெருக்களில் நடமாடுது. இவங்கெல்லாம் அழகாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு born with silver silver spoon மாதிரி தானே இவங்க பசங்கள்லாம் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இந்த சமூகத்தில். இவங்களுக்கு ஓட்டு போடுற நம்ம மட்டும்தானே இந்த எல்லா இன்னல்களையும் நம்ம தாங்கிக்கிட்டு இருக்கோம். மாறுதலாக பாதிக்கப்பட்டவர்கள் மேலே எப்படி இந்த பழியை தூக்கி போடலாம் அப்படின்ற செயல்களை தான் இங்கே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்து பத்து நிமிஷத்தில் காவல்துறை அங்கே போயும் அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்றத காவல்துறையே இன்னைக்கு வந்து தெரிவிக்கிறாங்க, செய்திகளாக வருது. ஒரு பகுதியில் ஒரு அஞ்சு மணி நேரம் தேடி கண்டுபிடிச்சி அந்த பெண்ணாக வந்து சுயநினைவு வந்து எழுந்து வந்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா நம்ம இன்னும் ஏதோ லேகிங்லேயே இருக்கும். பாதுகாப்பு கொடுக்கறதில்ல, இல்லை அதாவது சமூக விரோதிகளுக்கு எங்கெல்லாம் மறைஞ்சு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்ற சில விஷயங்களை வந்து சில இடங்களை தேர்வு பண்ணி அங்கே போய் சிறப்பாக செய்ய முடியுது அப்படின்னா அந்த இடங்களை பாதுகாக்க வேண்டிய நாம எவ்வளோ உஷாராக இருக்கணும், எவ்வளவு விஜிலன்ஸாக இருக்கணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஏதோ இந்த ஒரு சம்பவத்துக்கு திமுக தான் காரணன்ற மாதிரி நான் பேசலை. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி எரியறதை எடுத்தால் புகையிறது அடங்கும்னு சொல்லுவாங்க, நெருப்பு இல்லாமல் எரியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த நெருப்பு எது அப்படின்றத உணரவே மறுக்கிறோம், அதை பற்றி பேசவே மறுக்கிறோம். சமூகத்தில் இதை அடிப்படையாக வச்சு தான் எல்லா கிரைம்ஸும் நடக்குது அப்படின்றத, இந்த போதை அடிப்படையாக வச்சு தான் நடக்குது அப்படின்றத ஒத்துக்கவே மாட்டேங்கிறோம். சரிங்க சாமி, நாங்கள் வந்து படிப்படியாக குறைக்க முடியாது, டாஸ்மாக் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது, கள்ளச்சாராயம் உள்ளே வந்துடும். அடுத்த தலைமுறையாவது நீங்கள் குடிக்க விடாமல் பண்ணியிருக்கணும்ல. இன்னைக்கு ஸ்கூல் படிக்கிற பசங்க குடிக்கிறாங்க சாமி, அவங்க கைக்கு எப்படி சாமி இதெல்லாம் போகுது? கஞ்சாவிலேருந்து நீங்கள் சொல்லக்கூடிய புது புது கெமிக்கல் சப்ஸ்டான்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து சின்ன சின்ன பசங்க வரைக்கும் இன்னைக்கு புழக்கத்தில் போகுது அப்படின்னா நீங்கள் எங்கேயோ ஃபெயில் ஆகுறீங்கன்றதை உணர்றீங்களா முதல்ல? நீங்கள் அதிமுக மேலே குறை சொல்லுங்கள், பாஜக மேலே குறை சொல்லுங்கள், இல்லை புதுசாக வந்த தவெக மேலே குறை சொல்லுங்கள், என்ன குறை வேணாலும் சொல்லுங்கள், உங்கள் மேலே இருக்க குறையை எப்போ தான் உணர போகிறீங்க? நீங்கள் கஞ்சா டூ பாயிண்ட் ஓ, கள்ளச்சாராயம் two point O, three point ஓன்னு எந்திரன் மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பாட்டை எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்படி ஒரு ஒரு பிள்ளைகளாக நாங்கள் வந்து இழந்துக்கிட்டே இருக்கணும் அந்த சமூகத்தில். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விலையை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் நீங்கள் சுட்டு பிடிப்பீங்க, இல்லைன்னா சுட்டு கொள்ளுவீங்க, அவன் உண்மையான இதில் சம்மந்தப்பட்டவனா என்னன்றதை நாங்கள் ஆராய்ஞ்சி இதுலேயே வந்து நாங்கள் போகணும். குற்றம் சுமத்தப்பட்டவனை விட அந்த குற்றத்தை தூண்டதுன்னு யாரு அப்படின்றதுல நம்ம எப்பவுமே வந்து நீதித்துறை இருக்கும். எல்லா கிரிமினல் வாழ்க்கைக்கு பின்னாடியும் கொலை, கொள்ளை, நீங்கள் வந்து இன்னைக்கு பல இந்த ரவுடிஸை வச்சு, குண்டாஸை வச்சு, கூலிப்படைகளை வச்சு கொலை பண்ணுறவங்கெல்லாம் கூட அந்த குடிபோதையை தான் போய் பண்ண முடியும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவங்க கூட குடிக்காம நீங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அடிப்படையான விஷயம். ஒரு இறந்த பிணத்தை உடற்கூறாய்வு செய்கிறவங்க கூட குடிக்காம பண்ண முடியாது, அவனுக்கு கையெல்லாம் நடுங்கும், அவனால் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உயிரோடு இருக்கிற உயிர் உயிரை ஒருத்தன் வெட்டி கொள்றான்னா அவனுடைய மனப்பான்மை எங்கே இருக்கும் பாருங்க.
ஒருத்தன் சிறையிலேருந்து வெளியே வரான், பெயிலில் வரான்னு சொல்கிறீங்க, தொடர் குற்ற பின்னணி இருக்கிறவன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவன் ஒரு மாதமாக வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணுறான்? அவனுக்கு பின்னாடி வந்து யாரும் நம்ம வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு ஆள் போடலையா? இதெல்லாம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒருத்தன் தொடர் குற்ற பின்னணியில் இருக்கான்னா அவன் எங்கே போகிறான், யாரை சந்திக்கிறான், என்னென்ன பிளான் பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் வந்து போலீஸ் வாட்ச் பண்ணணும் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆள் போட்டிருப்பாங்க, வாட்ச் டாக்ஸ் போட்டிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் சமூகத்தில் மக்களோட மக்களாக சாதாரணமாக இயல்பாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அதுவும் கையில் ஆயுதங்களோட சுற்றுறான். இந்த மாதிரி ஏதாவது மறைவான பகுதிகளில் யாராவது மாட்டினாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம் அப்படின்னும் பொழுது நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் புரியல. இது ஒரு சம்பவம் நமக்கு இப்போது நடந்திருக்கிறது கண்கூட தெரியுது. இன்னும் எவ்வளவு சம்பவம் நடந்திருக்கிறது தெரியும். இப்படி தான் கொஞ்ச நாள் முன்னாடி திருவண்ணாமலையில் ஆந்திராவிலேருந்து கோயிலுக்கு வந்த ரெண்டு பேர், அந்த சித்தி முன்னாடியே அந்த பெண்ணை வந்து காவலர்கள், வேறு யாரும் இல்லை, காவலர்கள், அவர்களை சஸ்பெண்ட் பண்ணோம், டிஸ்மிஸ் பண்ணோம், அரெஸ்ட் பண்ணோம், இதெல்லாம் பண்ணோம். ஆனால் தொடர்ந்து இதே மாதிரி நடக்குதே, இது என்ன காரணம்? எதையாவது நம்ம சிந்திக்கிறோமா? இதை தயவு செஞ்சு ஆட்சியாளர்கள் கொஞ்சமாவது சிந்திக்கணும்னு இந்த காணொலி மூலமாக நான் கேள்வி கேட்டுக்கிறேன். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி. நான் VELLORE NKR.